அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க. பருவமழை தவறாது போயிட்டும் ஒரு அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம. நந்தீசாய நம.
திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுமர தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறும். பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி முடிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் ஆசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி வந்தவர்களுக்கும் எல்லா வளமும் பெற்று அவர் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் பொங்கநாதர், கரையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமலை இடைக்காட்டார் சண்டிகேசர், காப்பான வாதத்திற்கு ஆதியான ராசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பான குருரா புவனதரன் கருணை உலகத்தி சட்டைநாதர் முப்பானகுண பிரம்மசித்தர் முக்கியமாய் மிச்சமுனி தேவர் பொப்பான கோரக்க பதஞ்சலியார் குருமலை இடைக்காட சண்டிகேசர் காப்பான வாரத்திற்கு ஆதியான ராசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்தியமாசிரமாய் என்னென்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகைவார், அகத்தியரை கசாய வேடம் இவார், அப்போ சித்தெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்தியமாசியமாய் ரெண்டோது அச சித்தனை இவார் குளிவார் அகத்தியரை கஷாய விடவிவார் அப்போஸ்தெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரை தன்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியை தண்டிட்டு மாரி செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆனவர்.
அகத்தியதாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 நம்பலாம் ஆனிச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் வழங்கப்படும் உணவும் நோய்க்கு மருந்தாக வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
11/8/2025 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். திரு அன்னதான உபயதாரர் டாக்டர் நண்பர் சென்னையில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் செல்வி தியாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அகிலேஷ் தாரா தம்பதியர்கள் தியா, ஜெயராமன் ஐயா, திருமதி கிரிஜா ஜெயராமன் அம்மா அவர்கள் பேத்தி தியாவுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் தியாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் பஞ்ச அருணாசலம் ஐயா, மீனாட்சி அம்மா தம்பதியர்கள், மகன் விக்னேஷ், மகள் வினயா, அப்பா வையாபுரி, அம்மா லட்சுமி அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் டாக்டர் பரமசிவம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் நண்பர் சென்னையில் இருக்காங்க அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் செல்வி தியாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் தியாவுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். வாழ்த்துபவர்கள் அப்பா அகிலேஷ், அம்மா தாரா மற்றும் தாத்தா ஜெயராமன், பாட்டி கிரிஜா ஜெயராமன் அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர். பஞ்சு அருணாசலம் ஐயா மீனாட்சி அம்மா தம்பதியர்கள் மகன் விக்னேஷ், மகள் வினயா, அப்பா வையாபுரி, அம்மா லட்சுமி குடும்பத்தார்கள் பெங்களூர். டாக்டர் பரமசிவம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்வாரை வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஐநோடு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வெளியே வாங்க, வெளியே வாங்க.
முன்னாடி போய் வாங்கிக்கோங்க. முதல்ல பாத்திரத்துல வாங்க, ரெண்டாவது தட்டுல வாங்குங்க.
அப்படி வாங்க, அப்படி சுத்தி வாங்க.
போங்க, முன்னாடி போய் மாத்திக்கோங்க. போங்க, விறுவிறுன்னு போங்க.
எடுத்து விட்டோம்னா
வாங்கம்மா, பாத்திரத்தை கழுவிட்டு வச்சுட்டு போங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 11-8-2025 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் நண்பர் சென்னையில் இருக்காங்க அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு செல்வி தியாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாம்பார் மட்டும் பிளேட் சட்டி இருங்க.
பிறந்த நாள் காணும் தியாவுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் அப்பா அகிலேஷ், அம்மா தாரா, தாத்தா ஜெயராமன், பாட்டி கிரிஜா ஜெயராமன் அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் பஞ்சு அருணாச்சலம் ஐயா மீனாட்சி தம்பதியர்கள் குழந்தைகள் விக்னேஷ், வினயா, அப்பா வையாபுரி, அம்மா லட்சுமி குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் டாக்டர் பரமசிவம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில்.
சாம்பார் மட்டும் பிளேட்,
உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரி வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி வாரத்தில் 6 நாள் திங்கள் டு சனி நடைபெற அன்னதானமா 12லேருந்து 1:30 வரை.
தயிர் மட்டும் பிளேட்.
பக்கத்து போயிட்டு வாரலாம் சொல்லுங்க. என்னம்மா ஆஸ்பத்திரிக்குள்ள போனா தெரியாதவங்ககிட்ட சொல்லுங்க, முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. ஒரே ஆள் 10 பாத்திரம்னாலும் கொண்டு வரலாம்.
இருங்க, எடுத்து தரேன். இருங்க, எடுத்து தரேன். இருங்க, ஒன்றும் செய்யாதீங்க. நீங்கள் ஆச்சு இன்னொரு பிளேட் அடிங்க. ஆச்சு மெதுவாக போங்க. என்ன வேணும்? சாப்பிட தட்டு வேணுமா? ஒரு பிளேட் அடிங்க. வெளியே வாங்க.
இருங்க ஐயா. இங்கே வாங்கம்மா, கர்ப்பிணி வாங்க. இங்கே அப்படியே தெரியும் தெரியும் சாமி கூப்பிட்டு உங்களை போய் வாங்கிக்கோங்க.
ஐயா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? பாவூர் சார். டெய்லி உண்டு என்ன? டிஸ்சார்ஜ் ஆகி போகிற வரை வாங்கிங்க.
இங்கே அப்படியே தெரியும் அம்மாவுக்கு
வாங்கிட்டாங்களா? பாத்திரத்தில் வாங்கிட்டீங்களா? இப்போதான் வாரீங்களா? வரிசையில் வரணும்.
யார்
போதும், எடுங்க.
எங்கேருந்து வரீங்க?
கொஞ்சம் அவசரப்படாம. நீங்கள் ஆஸ்பத்திரியில இருந்தால் வரீங்களாம்மா? யாரையும் நான் அவங்க அம்மா, என் தம்பி ஆள் இல்லைன்னா என்ன செய்ய? அவன் எங்கே போவானா? இன்னைக்கு தானே சேர்த்துருக்கீங்க. 20 நாள் ஆனால் என்ன செய்ய? இங்கெல்லாம் 6 மாதம் இருக்கிறவங்க இருக்காங்க. அவசரப்படக்கூடாது. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இந்த குருநாதர் தான் இந்த அன்னதானம் நடத்துறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக 400 நடக்கு. இது போக சிங்கப்பூர், மலேசியா, லண்டன்லையும் இருக்கு. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா.
கீரை கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
மூலிகை கஞ்சி இருக்குமா வாங்கிக்கோங்க. சோறு ஒரு தட்டுல ஒரு திருப்பு கொடுப்பாங்க. ரெண்டாவது வேணா சாப்பிட்ட எட்டு தட்டை வந்து வாங்கிடலாம். அங்க கொண்டு போகணும்னா பாத்திரம் வேணும். எல்லா சாப்பாடு வேணும்னா சாப்பிட்ட தட்டிலே வந்து வாங்கிடுங்க. அதுக்கு வருத்தம் கிடையாது.
உள்ள போங்க.
வேணுமா?
உள்ள பின்னாடி வரிசை நிற்குமா? அப்படி உள்ள போயிருங்க.